நோய் பிணிகள் தீரவும், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணவும், மன அமைதி பெறவும், ஆன்மீகத்தில் ஒரு முன்னேற்றத்தை அடைய தவத்திரு Annai Sagunthala அம்மையார் நடத்தும் ஒரு நாள் முத்திரை பயிற்சியில் இணைய கீழ்கண்ட எண்ணை தொடர்பு கொள்ளலாம்.
எல்லா அடியவர்களும் உன்னுடைய அன்பு பெற்றார்கள். எப்படி பெற்றாங்க? ஆறா அடியேன் உன் தாள் இணை அன்புக்கு ஆறா அடியேன். எல்லாரும் உன் தாள் இணை அன்பு, கண்ணில் பெறக்கூடிய ஒரு ஞான ஊற்று தாள் இணை அப்படிங்கிறது, இணைகண் அனுபவம் அப்படிங்கிறது. 8000 ஆண்டு தவம் இருந்தினும் கண்ணார் அமுதத்தை காண இயலாது அப்படிங்கிறாரு திருமந்திரத்தில். கண்ணார் அமுத கடலே போற்றி அப்படிங்கிறாரு மணிவாசக பெருந்தகை. கண்ணினை கண்ணினை கண்ணினைன்னு இந்த கண்ணில் பெறக்கூடிய தாள் அனுபவத்தை ஆழ்வார்கள் நாயன்மார்கள் யாரும் மிச்சம் இல்லாமல் காட்டவே கண்ட கமலபாதம் அப்படிங்கிறாரு. அப்போ நம்ம வந்து எல்லாரும் இறைவன் காட்டி கொடுத்து அவங்க அனுபவிச்சிருக்கிறாங்க. அதை மணிவாசகர் சொல்கிறாரு, உன் தாளினை அன்புக்கு ஆறா அடியேன். எல்லாரும் உன் தாளினை அன்பு வேண்டி வேண்டியிருக்கிறாங்க. இணைகண்ணில் பெறக்கூடிய அனுபவத்தை அதை உள்வாங்கி கொண்டு ஆறப்பருகினார்கள். அதாவது சிந்தனை நிந்தனக்காக்கி நாயினேன் தன் கண்ணினை நின் திருப்பாத போதுக்காக்கி வந்தனையும் அம்மலர்க்கை ஆக்கி வாக்கு உன் மணிவார்த்தைக்காக்கி ஐம்புலன்கள் ஆற, எல்லாருக்கும் ஐம்புலன்கள் ஆறும்படியாக நான் என்ன பண்ணேன், அயலே மயல் கொண்டு அழுகேனே. நான் என்ன பண்ணேன், எனக்கு மயக்கம் போகலப்பா, எனக்கு மயக்கம் வந்து போகணும் அப்படிங்கிறதுக்காண்டி தானே நான் உன் திருவடியை வந்து அடைஞ்சேன். எனக்கு இன்னும் மயக்கம் போகலையே கண்ணா. அயலே, நான் எப்படி இருக்கிறேன், அயலே மயல் கொண்டு அழுகேன். எல்லாரும் உன் தாளினை அன்புக்கு ஆறா, அப்படி ஆறப்பருகுவதற்கு அவங்க நிற்கிறாங்க அடியேன். ஆனால் நான் என்ன பண்ணுறேன், அயலே மயல் கொண்டு அழுகேன். நான் வந்து பொண்டாட்டியை எப்படி திருப்திப்படுத்துறது, பிள்ளைங்களை எப்படி திருப்திப்படுத்துறது, வீடு எப்படி திருப்திகரமாக கட்டுறது, ஆறுதல். நான் எதில் ஆறுதல்? ஆறா அன்பு கொண்டு எல்லாரும் அப்படி வேண்டியிருக்கிறாங்க. நான் மனைவி, மக்கள், சுற்றம், மாடு என்னென்னவோ கொண்டு நான், ஆனால் திருப்தி ஆகுதானா? இல்லை, ஒன்றுலையும் திருப்தி ஆகலை. உழைக்கிறோம் உழைக்கிறோம் உழைக்கிறோம், 71 வயசு வரைக்கும் உழைச்சிருக்கேன், எதில் திருப்திப்பட்டிருக்கேன்னு தெரியலையே. ஆறா அயல் கொண்டு ஆறா அடியேன் அயலே மயல் கொண்டு அழுகேனே. வெளியே பார்த்து நான் மயில், அதில் எனக்கு மயக்கம் வந்துருச்சு, நான் அதுக்கு அழுதுகிட்டு இருக்கேன். ஆனால் நீ தானே என்னுடைய உடையவன், நான் உன்னுடைய அடிமை தானே. அத்தா தாராய் உடையாய் அடியேற்கு உன் தாளினை அன்பு. இப்படி பிடிப்பமே, அடியேற்கு உன் தாளினை அன்பு தாராய். நீ தானே எனக்கு கொடுக்கணும். யார் கொடுக்கணும்? ஒரு அடிமைக்கு யார் கொடுக்கணும்? உடையவன் தான் கொடுக்கணும். ஒரு மாடை வாங்கி கட்டி போட்டுறாங்க. அது மாடு வந்து எனக்கு சாப்பாடு வேணும்னு கேட்காது, தண்ணி வேணும்னு கேட்காது. அதை பராமரிக்கிற அந்த வீட்டுக்காரன் தான், யார் காசு போட்டு வாங்கிட்டு வந்தாங்களோ அவங்க தான் அதை பராமரிக்கணும். ஏதோ ஒரு பிறவிங்க கூடியதில் நான் வந்து பிறந்துட்டேன், உன்னை சரணடைந்து நீ தான் என் தலைவன் அப்படின்னு வச்சிருக்கிறேன். தாராய் அடியேற்கு உன் தாளின் இணை அன்பு தாராய். எனக்கு உன் தாள் இணை அன்பு தரமாட்டியாப்பா, தாராய் தரமாட்டியா கெஞ்சி கேட்குறாரு. நான் எப்படி இருக்கேன்? அடியேன் அயலே மயல் கொண்டு அழுகேன். வெளியில தான் சிந்திச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு மயக்கம் போகலை. போகணும்னு நினச்சா அது போக மாட்டேங்குதே கண்ணு. நீ வந்து வேந்தனாய் நின்று வெளிகாட்டினால் ஒளியே அது போகாது. வேந்தன் அவன் தானே மக்கள் தப்பு செஞ்சால் தண்டிக்கக்கூடியவன். வேந்தனாய் நின்று, அப்போ எனக்கு வேந்தனாக நின்று வெளி அனுபவத்தை தந்தேன்னா நான் மயல் கொண்டு அழமாட்டேன் தானே. அதனால் உன் தாளினை அன்பு அடியேற்கு தாராய். ஏன் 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 நீயே பெற்றுக்க வேண்டியதானே, நீயே வச்சுக்க வேண்டியதானே. உடையாய், நீ தானே என்னை உடையவன். தாளினை அன்பு வேணும்னு வெளி உலகத்தில் யார்ட்டையும் போய் கேட்க முடியாதுல்லப்பா, அவங்க தரவும் முடியாதே. யார் தர முடியும்? ஞானபானுவான உன்னை உள்வாங்கிக் கொண்ட மெய்யடியவர்கள் தர முடியும், நீ தர முடியும். இதுதானே உண்மை, இதுதானே சத்தியம். அப்படி இருக்கும்போது நான் போய் வேற யார்கிட்ட போய் கேட்பேன்? அதனால அடியேற்கு உன் தாளினை அன்பு தாராய், தரமாட்டியா நீ உடையா, நீ தானே என்னை உடையவன். உன்னுடைய அடியவர்கள்லாம் எப்படி இருந்தாங்க? அடியார் பேரா உலகம் புக்கார். உன்னுடைய அடியவர்கள்லாம் பேரா உலகம், பெயரும் அன்பு பெறல, நிரந்தரமான அன்பு பெற்றாங்க. நான் வெளியே நிற்கிறேன்ப்பா, அயலே மயல் கொண்டு அழுதுகிட்டு நிற்கிறேனே தங்கம், என்னை பார்க்க மாட்டியா நீ? அடியார் பேரா உலகம் புக்கார் புறமே போந்தேன் நான். நான் மாடென்றும் வீடென்றும் மக்கள் என்றும் சுற்றம் என்றும் பிரபு புறமே போந்தேன் யான். ஆனால் எனக்கு ஒரு ஆசை இருக்கு. ஊரா மிளைக்க குருட்டா மிளைத்தாங்கு. ஊர் பசு வந்து கட்டி போடாத பசு, அது மிளைத்தல், தன் இணை தேடி மிளைக்கின்றது. இணைக்கு சத்தம் போடுறதுக்கு பேர் மிளைத்தல் அப்படின்னு பேர். ஊரா மிளைக்க, ஊரில் சுதந்திரமாக மேய்ந்து கொண்டு இருக்கக்கூடிய மாடு வந்து தன் இணைக்காக வேண்டி மிளைக்கின்றது. குருட்டா மிளைத்தாங்க. வீட்டில் கட்டி போட்டிருக்க குருட்டு பசு நான் இங்கே உனக்கு துணை தர காத்திருக்கிறேன்னு இருக்கு. ஒரு சாதாரண மாடுகளே வந்து ஒன்று தன்னுடைய சமிகையை காட்டும்போது அடுத்தது நான் இங்கே இருக்கேன்னு குறி கொடுக்குது. எனக்கு முந்திய அருளடியவர்கள் உன்னுடைய தாளினை அன்பு பெற்று பேரா உலகம் புக்கார், பேரா உலகம் புக்கார் அடியார். நான் அயலே மயல் கொண்டு அழுது புறமே போந்தேன். யாம் அயலே மயல் கொண்டு அழுது புறமே போந்தேன். அவங்கெல்லாம் தாளினை அன்பு பெற்று அடியார் தாளினை அன்பு பெற்று பேரா உலகம் புக்கார். அவங்கெல்லாம் அப்படி போனாங்க, நான் இப்படி போனேன். ஆனால் ஆசை மட்டும் எனக்கு விடலை. ஊரா மிளைக்க குருட்டா மிளைத்தாங்க. ஊர் பசு கூப்பிட்டவுடனே குருட்டு பசுன்னு கேட்டவுடனே நான் ஒரு சத்சங்கத்துக்கு போகிறேன், ஒரு திருவாசகம் படிக்கிறேன். அதில் ஏதோ ஒரு வார்த்தை என்னை பரிணாம வளர்ச்சி பெற செஞ்ச உடனே நானும் அதுக்காக வேண்டி அப்போ நம்மளும் பெறலாம், நம்மளும் ஆறா அன்பு பெறலாம். எல்லாரும் வந்து பேரா உலகம் புகுந்தார்கள்லாம், நானும் ஆறா அன்பு கொண்டு பேரா உலகம் புகுவேன் அப்படின்னா நான் அயலே மயல் கொண்டு அழமாட்டேன்ப்பா இனிமே அப்படின்னு சொல்லி நான் நினைக்கேன். இது எதை மாதிரி இருக்குன்னா ஊரா மிளைக்க குருட்டா மிளைச்ச மாதிரி இருக்குது. உன் அடியவர்கள் அந்த அன்பு பெற்றார்கள்னு ஒரு சத் சங்கத்திலேயோ ஒரு திருவாசகம் படிக்கும்போதோ நான் உணர்ந்துட்டு நான் இது மாதிரி நினைக்கிறது அப்படி இருக்குது. ஆனால் நீ என்ன பண்ணணும் எனக்காக வேண்டி தாரா இன்னும் சில அருள் பெற்ற அன்பர்கள் எப்படி இருக்கிறாங்க. தாரா அருள் ஒன்று இன்றியே தந்தாய் என்று உன் தமரெல்லாம் ஆறா நின்றார். இந்த அன்பர்கள் எப்படி இருந்தாங்க? பேரா உலகம் புகுந்த அன்பர்கள். தாரா அருள் ஒன்று இன்றியே தந்தாய். எங்களுக்கு சமம் யாரையா? ஒரு அனுபவம் பாக்கி வைக்கலையே, ஒரு அனுபவம் மிச்சம் வைக்கலையே, அத்தனை தந்தியா. தாரா அருள் ஒன்றின்றியே தந்தாய் என்று உன் தமரெல்லாம் ஆறா நின்றார். அவர்கள் கண்ணார பருகுனாங்க, காதார கேட்டாங்க, வாயார அனுபவிச்சாங்க. அவங்க சுவாசம் அப்படியே மூக்கெல்லாம் அப்படியே இறை சுவாசமாக புகுந்து இறை சுவாசமாக அது வெளியேறியதே. அப்படி நான் செயலிய தங்கம். தாரா அருள் ஒன்று இன்றியே தந்தா என்று உன் தமரெல்லாம் ஆறா நின்றார். ஆனால் நான் எப்படி நிற்கேன்? அடியேன் அயலார் போல் அயர்வேணும். நானும் உன்னை தான் சரணடைஞ்சேன், ஆனால் எனக்கு பூரண சரணாகதி வரல கண்ணே. ஆறா அடியேன் அயலார் போல் அயர்வேணும். சரி என்ன ஐயா அடுத்தவன் மாதிரி எட்டி நின்று பார்க்காக்கில் இருக்க. ஒரு சொந்த வீட்டுக்குள்ளே போகிறதுக்கும் அயலார் வீட்டுக்குள்ளே போகிறதுக்கும் நமக்கு ஒரு வித்தியாசம் இருக்குல்ல. நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம வாட்டில் விறுவிறு விறுவிறுன்னு உள்ளே போயிடலாம். அடுத்தவங்க வீட்டுக்குள்ளே வாசலில் நிற்கணும், காலிங் பெல் அழுத்தணும், அப்புறம் அவங்க இன்முகம் பார்த்து கூப்பிடுதாங்களா இல்லாட்டி பாராமுகமாக இருக்கிறாங்களா அதெல்லாம் பார்க்கணும். நான் உன்னுடைய பிள்ளையாக இருந்துட்டு அயலார் போல் அயர்வேணும்.
உன் பிள்ளை வந்து உன்னுடைய அருள் அனுபவத்தை சுதந்திரமாக பெற வேண்டாமா கண்ணு? நான் தயங்கி தயங்கி இந்த மூச்சு எப்படி போகுது, நான் எப்படி வாழ்கிறேன், அப்படி நான் தயங்கி நிற்கிறேனே கண்ணா. அயலார் போல் அயர்வேனோ சீரார் அருளால் சிந்தனையை திருத்தி ஆண்ட சிவலோகா பேரானந்தம் பேராமை வைக்க வேண்டும் பெருமானே. ஒரு காலத்தில் நீ எப்படி பண்ண, என்னை அகப்படுத்தி ஆட்கொண்டு அருமை காட்டி உன்னுடைய பெருமை பெறும் அருளால் சீரார் அருளால் சிந்தனையை திருத்தி ஆண்ட சிவலோகம். என் சிந்தனைக்குள்ள புகுந்து அதில் ஒற்றை அடிச்சு நீயே உள்ளே இருந்து அதை நீ பேசுகிற மாதிரி, நீ சிந்திக்கிற மாதிரி, நீ செயல்படுற மாதிரி வச்சுருந்த. ஆனால் நான் அயலே மயல் கொண்டு அழுகேன். ஆனால் நான் இங்கே திரும்பி பார்த்துட்டேங்க என்ன, அது என் குற்றம்தான், உன்னுடைய இது இல்லை. என்னுடைய சிந்தனையை திருத்தி ஆண்ட சிவலோகா அது வந்து எனக்கு பேரானந்தம் பேராம திருத்தி ஆண்ட போது நான் எப்படி இருந்தேனோ அப்படியே சர்வ காலமும் இருந்துட வேண்டியதானே. உன்னுடைய தாளினை அன்பு பெற்று நான் என்னுடைய இந்த ஊன் சரீரம் ஊனே புகுந்த உனை உருகி பருகும் நெஞ்சை கோனே அருளும் காலம் என்று கூடுதியோ. இந்த ஊனே புகுந்த ஒன்றை அப்படியே உருகி பெருகி பருகி ஐயோ அப்படியே கரைச்சி வெடிச்சிட வேண்டாமா? ஏன் நான் அப்படி இருக்கேன் தெரியலையப்பா. சீரார் அருளால் சிந்தனையை திருத்தி ஆண்ட சிவலோகா, நீ என்ன செய்யணும்? பேரானந்த நீ முதல்ல எனக்கு கொடுத்தல, என்னை அகப்படுத்தி ஆட்கொண்டு அருமை காட்டும் போது கொடுத்தலப்பா, அந்த பேரானந்தத்தை பேராம வைக்க வேண்டும். அது என்ன சிந்தனையை திருத்தி ஆண்ட சிவலோகா. எல்லாம் இப்போ நம்ம பார்க்குற பொருள்லாம் பாருங்களேன். ஒரு மெட்டீரியல், ஒரு ப்ராடக்ட் ஒருத்தன் தயாரிக்கிறான். தயாரிக்கும்போது ஏற்கனவே தயாரித்த அவன் அதே கம்பெனி தயாரிச்சிருந்தாலோ அல்லது வேறு கம்பெனி ஏதோ ஒரு மெட்டீரியல் தயாரிச்சிருந்தாலோ அதை இவன் பார்க்குறான், அதை பிரித்து அக்கு வேறு ஆணி வேறு அலசுறான். இதில் எங்கே என்ன மிஸ்டேக் நடந்தது அப்படின்னு பார்க்குறான். இதை இன்னும் பொதுமக்களுக்கு பெர்ஃபெக்டாக, அதாவது இன்னும் செம்மையாக செய்து கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்னு அவன் யோசிக்கிறான். அவனுடைய சிந்தனைக்குள்ளே புதிய புதிய டெக்னாலஜிகள் உருவாகுது, புதிய அணுகுமுறை, ஆக்கப்பூர்வமான சிந்தனை. அதை பயன்படுத்தி இன்னொரு அதே மிக்சியாக இருக்கட்டும், கிரைண்டராக இருக்கட்டும், வாஷிங் மிஷினாக இருக்கட்டும், எலக்ட்ரானிக் பொருள் எதாக இருக்கட்டும், மொபைல் எது வேணா இருக்கட்டும், அதை முதல்ல ஒன்று கண்டுபிடிக்கிறாங்க, அதில் உள்ள குற்றத்தை திருத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் அப்படி செய்கிறாங்கல்ல, எத்தனை பிறவி எடுத்துட்டேன், சாப்பிட்டுட்டே இருக்கான். அவன் வந்து அவனுடைய வியாபார நுணுக்கத்துக்காக வேண்டி அவன் சம்பாதிச்சு இன்னும் வாழுவதற்காக வேண்டி நான் நிரந்தரமாக பேரானந்தம் அதில் அவன் அனுபவிக்கக்கூடிய இன்பம் என்ன? புலன் இன்பம், அழியும் இன்பம். அதை அனுபவிக்கிறதுக்கு அவன் இவ்வளோ பிரயாசப்படுறானேப்பா, நான் என்ன செய்யணும்?
எனக்கு தெரியலையே. பேரானந்தம் பேராமை வைக்க வேண்டும் பெம்மானே, நீ வந்து என் சிந்தனையை திருத்தி. நான் என்ன சிந்திச்சுக்கிட்டு இருந்தேன்? அயலே மயல் கொண்டு அழுகேன். மையல்ல நான் இருந்தப்பா. அப்படி மையல் பட்டவர்களுடைய life ஹிஸ்டரி எல்லாம் எனக்கு காமிச்சு கொடுத்த. இதில் வந்து தாளினை அன்பு பெற்றவர்கள் என்ன உச்சத்தை தொட்டார்கள். இந்த உச்சத்தை தொட்டுட்டு கீழே இறங்கி வந்து அயலே மயல் கொண்டு பேரானந்தத்தை பெயர்ந்து ஏதோ மக்கள் சேவை உலகத்தொண்டு அப்படின்னு சொல்லி நினச்சி இங்கே நின்னவங்க எங்கே பரண்டார்கள் அதையும் நீ எனக்கு காமிச்சு கொடுத்த. ஏன்னா சீரார் அருளால் சிந்தனையை, என் சிந்தனையை உன்னுடைய சீரார் அருள் திருத்தியது. நான் திருத்தினேன்னா என்ன ஆகும்? இருக்கதை இல்லாத மாதிரி நினைப்பேன், இல்லாத இருக்கிறத மாதிரி நினைப்பேன். சீரார் அருளால் சிந்தனையை திருத்தி ஆண்ட சிவலோகா. அப்படி திருத்தப்பட்ட பொருட்கள் மார்க்கெட்டிங் பண்ணும்போது எவ்வளோ வேகமாக உற்பத்தி ஆகுது. என்னுடைய நாடி நரம்புகளும் மிக வேகமாக உன்னுடைய தாழ் இணை அன்பை இனி தருவதற்கு ஒன்று இல்லைன்னு சொல்லி தாரா அருள் ஒன்று இன்றியே தந்தா என்று உன் தமரெல்லாம் ஆறா நின்றார். உன்னுடைய தமரெல்லாம் தாரா அருள் ஒன்று இன்றியே தந்தா என்று உன் தமரெல்லாம் இனி தருவதற்கு எம்பெருமான்ட்ட ஒன்றுமே இல்லை. அவன் அவனே தந்துட்டானே. தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை, அவனே தந்துட்டானே. தர்றதுக்கு என்ன இருக்கு? அவனை பெற்ற பிறகு அப்போ அவன் யாரு, அவன் எப்படிப்பட்டவன்? மண்ணாதி பூதமோடு விண்ணாதி அண்டமுமாய் நின்றவன், மறை நான்கின் அடிமுடியாய் நின்றவன். அப்பப்பா, அப்படி அவனை தந்த பிறகு நம்ம அப்படி சிந்தனையை திருத்தி ஆண்டி அவன் தந்த பிறகும் கூட நம்ம நழுகிறோம் பாருங்க. ஆனால் சிந்தனையை திருத்தி ஆண்ட சிவலோகா பேரானந்தம் பேராமை வைக்க வேண்டும். ஒரு விண்ணப்பம். நம்மளும் நமக்கு கிடைச்ச அனுபவங்களை சாதாரண மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டில் ஒரு மெட்டீரியலை தயாரிச்சவன் திருத்தி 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 இன்னும் புனர் உற்பத்தி, இன்னும் புனர் உற்பத்தி. நம்மளும் நம்மளுடைய எண்ணங்களை சிந்தனைகளை புனர் உற்பத்தி செய்வதற்காக வேண்டி எம்பெருமானுடைய திருக்கருணையால் சில பல மந்திர ஆற்றல், தந்திர ஆற்றல், யோக ஆற்றல், ஞான ஆற்றலை பெறுவதற்கு தவச்சாலையில் ஒருங்கிணைந்து ஒரு அருள் அனுபவ பேற்றை அனுபவிக்கப் போகின்றோம். வாய்ப்பு இருக்கிற அன்பர்கள் அதை பயன்படுத்தி கொண்டு நாம் சிந்தனையை திருத்தி சிவலோகனுடைய அருளை பெற்று தாரா அருள் ஒன்றின்றியே தந்தாய், உன் அடியவரெல்லாம் அருள் ஒன்றின்றி தந்தாய் என்று உன் தமரெல்லாம் பேரானந்தம் பேராமையில் நிற்கிறார்கள். நாமும் அந்த பேரானந்தத்தில் பேராமல் நிற்பதற்காக வேண்டி இந்த குரு பூர்ணிமா அன்றைக்கு எல்லோரும் ஒருங்கிணைந்து கூட்டு பிரார்த்தனை மிகவும் வலுவானது. யாரேனும் ஒருவர், நம்மில் ஒருத்தர் அந்த பேரானந்தத்தை உள்வாங்கி கொண்டு அந்த பெயராத மூச்சை வெளியிட்டாங்கன்னா அந்த மூச்சை சுவாசித்து நாமும் அந்த பேரானந்தத்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கக்கூடிய எண்ணத்தில் எல்லா சித்த பெருமக்களும் யோகிகளும் அருளாள பெருமக்களும் நமக்கு வழிகாட்டுவார்கள் என்னும் நம்பிக்கையோடு அன்று காலையில் நம்ம எல்லாரும் கூடுறோம். எல்லாம் நிகழ்ச்சி நிரல் தயாரித்து போடுவாங்க. அது படி இருக்கிற மாதிரி உங்களுடைய நீங்கள் டிக்கெட் போடுறவங்க, உங்களுடைய வாழ்க்கையை நிலையை மேம்படுத்த நினைக்கிறவங்க எல்லாரும் தயார் நிலைக்கு வர்றதுக்காக வேண்டி நான் இப்போ இதை சொல்லியிருக்கிறேன்.